Virudhunagar மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் ஆடிப்பூர தேரோட்டம் தொடங்கி கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். தேரோட்ட விழாவில் நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டு வருகின்றனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பாலாஜி வழங்க கேட்கலாம். பாலாஜி, ஆண்டாள் கோயில் ஆடிப்பூர தேரோட்டம் குறித்த தகவல்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் மோனிகா. விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ ஆண்டாள் கோவில் ஆடிப்பூர திருவிழா கடந்த முப்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழும் ஊர் என்று பெயர் பெற்றது. ஸ்ரீவில்லிபுத்தூர் கோதையாகிய ஸ்ரீ ஆண்டாள் பிறந்த ஊராகிய இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆடிப்பூரம் திருவிழா மிகவும் முக்கிய நிகழ்ச்சியாகும். முதல் நாளான அன்று இரவு பதினாறு சக்கர வாகனத்தில் ஸ்ரீ ஆண்டாள் ரெங்கமன்னார் பவனி நடைபெற்றது. ஐந்தாம் திருநாளான கடந்த மூன்றாம் தேதி ஐந்து கருட சேவையும், ஏழாம் திருநாளான கடந்த ஐந்தாம் தேதி சயன சேவையும் நடைபெற்றது. இந்த நிலையில் ஒன்பதாம் திருநாளான ஆடிப்பூர திருவிழா முக்கிய நிகழ்ச்சியான ஆடிப்பூர தேரோட்டம் இன்று நடைபெற்று வருகிறது. திரு ஆடிப்பூர தேர் திருவிழாவை காண தமிழகம் மட்டுமின்றி இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் இருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று தேரை வடம் பிடித்து இழுத்து வருகின்றனர். ஆடிப்பூரம் எனப்படும் ஸ்ரீ இந்த ஆண்டாள் பிறந்த நட்சத்திரமாகும். இந்த நாளில் நடைபெறும் இந்த தேரோட்டத்தில் பங்கேற்று ஸ்ரீ ஆண்டாள் ரெங்கமன்னாரை தரிசனம் செய்தால் வாழ்வில் எல்லா நலன்களும் பெறலாம். மேலும் திருமணமாகாத பெண்கள், ஆண்கள், குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகள் தேரை வடம்பிடித்து இழுத்தால் அவர்கள் நினைத்த காரியம் நிறைவேறும் என்பது ஐதீகம். இதற்கு முன்னதாக இன்று அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு ஸ்ரீ ஆண்டாள் ரெங்கமன்னார் உற்சவர்களுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மதுரை கள்ளழகர் சூடி கலைந்த வஸ்திரத்தை உடுத்தி திருத்தேரில் எழுந்தருள செய்தனர். தேரோட்டத்தில் பங்கேற்ற பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என்ற கோஷத்துடன் வடம்பிடித்து நான்கு ரத வீதிகளின் வழியாக தேரை இழுத்து வருகின்றனர். இதற்கு முன்னதாக தேரோட்டத்திற்கு சட்டமன்ற உறுப்பினர் மான்ராஜ், மாவட்ட ஆட்சித்தலைவர் ஜெயசீலன் உள்ளிட்ட ஊர் முக்கிய பிரமுகர்கள் பலரும் கலந்து கொண்டு தேரை வடம்பிடித்து இழு இழுத்து துவங்கி வைத்தனர். இன்று விருதுநகர் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை என்பதால் பக்தர்கள் ஸ்ரீவில்லிபுத்தூரில் குவிந்துள்ளனர். பக்தர்களின் பாதுகாப்பாக ஆயிரத்தி எண்ணூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் ஸ்ரீவில்லிபுத்தூர் நகராட்சியின் சார்பாக குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை பக்தர்களுக்கு செய்துள்ளனர்.
பாலாஜி, இணைப்பில் வந்து தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.